ஹாய் ஹலோ, வதனம் டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வேதியப்பன் கணேசன், சத்தியமங்கலம் மனவளக்கலை யோகா தவமையத்திலிருந்து ஒரு சிறப்பு சிந்தனை உரை பேச வந்துள்ளேன். நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோன்னா கர்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சித கர்மா, பிராரத்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு சொல்லிட்டு கர்மானா என்ன, அது அதனுடைய செயல்பாடுகள் என்ன, அதனுடைய விளைவுகள் என்ன, அது எப்படியெல்லாம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம இன்னும் எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம ஃபைனலாக முடித்தது வந்து பார்த்திங்கன்னா ஆகாமிய கர்மா. ஆகாமிய கர்மா அப்படின்னா என்ன, அதுலேருந்து எப்படி நம்ம அதை வந்து சரியாக நெறிமுறைப்படுத்துறது, நம்ம வாழ்க்கையில் எப்படி வந்து இன்னும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். ஆகாமிய கர்மா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாழ்க்கை இந்த பிறவி எடுத்ததிலிருந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வு. நம்ம அப்பா அம்மா மூலியமாக வந்தோம். ஸோ அவங்களுடைய டைரக்டு பதிவு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது வித்து தொடர் மூலிமா பிறவிதோறும் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. சரி, இந்த ஆகாமிய கர்மாவை எப்படியெல்லாம் இன்னும் நம்ம வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்கோம், இன்பமாகவும் அனுபவிக்கிறோம், துன்பமாகவும் அனுபவிக்கிறோம், கஷ்டம் சோகம் எல்லாமே கலந்து தான் நம்ம அனுபவிக்கிறோம், ஒரு மிக்சிங் மாதிரி. இதில் ஏன் மனிதனுக்கு வந்து தெளிவில்லை, ஏன் மேன்மேலும் வந்து ஒரு துன்பத்தை நோக்கி போயிட்டே இருக்கான் அப்படின்னா அறியாமை, ஒரு அறிவில் ஒரு தெளிவு பிறக்கலை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம வாழ்நாளில் நிறைய சிரமங்களை சந்திச்சுட்டு வரோம். ஒரு மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்தோம். ஆனால் என்னை பற்றி தொடரக்கூடிய இன்ப துன்பங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிற்றின்பம்னு சொல்லுவோம். ஒரு சின்ன சின்ன ஆசைக்காக ஒரு சாப்பாடு சாப்பிட்றோன்னா ஒரு 5 நிமிஷம் அந்த ஒரு டேஸ்ட்டு நாக்கில் நிற்கும் போது அது ஒரு சிற்றின்பம். அதே ஒரு வாழ்நாளில் ஒரு பொருளை வாங்கி அனுபவிக்கிறேன்னா அது ஒரு கொஞ்ச நாள் அனுபவம். இந்த மாதிரி சின்ன சின்ன இன்பத்துக்காக ஆசைப்பட்டு வாழ்க்கையினுடைய இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரின்பத்தை நம்ம மறந்துடுறோம். இந்த ஆகாமிய கர்மான்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வித்து மூலிமா நம்ம அப்பா அம்மா கொடுத்த பதிவுகள், அதுக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 7 தலைமுறை பதிவுகள் வந்து நம்ம உடம்புல இருக்கிறதா சொல்கிறோம். அதில் இந்த அப்பா அம்மாவுடைய பதிவுகள் தான் முதல்ல வந்து நல்லா தெளிவாக வந்து அந்த கேரக்டரெல்லாம் வேலை செஞ்சு இதை தவிர்க்கணும். இதில் வந்து நான் தெளிவான வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னா இதற்காகத்தான் புருவ மத்தி தியானம், ஆக்கினை தவம் அப்படின்னு சொல்லிட்டு முச்சந்தி வீடு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் தவம் செஞ்சீங்க அப்படின்னா தவம் செய்வார் தம் கருமம் செய்வார். எவன் ஒருவன் தவத்தை தொடர்ந்து செய்து வந்துட்டு இருக்காங்களோ அவங்க வந்து இந்த ஆகாமிய கர்மாவிலிருந்து தன்னை மீட்டு கொள்ளலாம். அதுவும் இல்லாமல் ஆகாமிய கர்மத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்ப துன்பங்களாகவும் கவலைகளாகவும் ஒரு சில தொடர் நிகழ்ச்சியாலும் சந்திச்சிட்ருக்கோம். ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா தவம் மற்றொன்று அறம். ஒன்று தவம் செய்யணும். அமைதியாக உட்காந்து நான் எதற்காக வந்திருக்கேன், இந்த பிறப்பு எனக்கு எதுக்கு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நோக்கி நம்ம தவம் இருக்கிறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மூச்சை கவனிக்கணுங்க. மூச்சு தான் இங்கே வாழ்நாளை வந்து நிர்ணயிக்குது. ஈவன் நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். தவம் செய்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணை மூடி உட்காரோன்னாவே ஆட்டோமேட்டிக்காக மனசு செயல்பட ஆரம்பிச்சிருது. என்னென்ன மனசு சொல்லுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக கவனிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு மெயினான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு. இந்த மூச்சுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒன்றுக்கு மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 21,600 மூச்சை வந்து நம்ம விடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைய குறையத்தான் அவனுடைய வாழ்நாளோட ஆயுள் வந்து நீட்டிக்குது. இது எப்படி சார் நீட்டிக்குது அப்படின்னு கேட்டோம்னா நம்ம விலங்குகள்லாம் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் நாயை எடுத்துக்கோங்க. நாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக மூச்சு விட்டுட்டே இருக்கும். கஸ்ஸு கஸ்ஸு கஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் ஒரு வேகமான ஒரு மூச்சு வந்து அதுக்கு வரும். அதனுடைய வாழ்நாள் வந்து பார்த்தீங்கன்னா 14 வருஷம் தாங்க. எந்த விலங்கு வேணால் எடுத்துக்கோங்க, ஈவன் புலியை எடுத்துக்கோங்க, சிங்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய விலங்கினத்தோட ஆயுள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான நாட்கள் தான் வாழும். சரி, இதுலேயே விலங்கினத்திலே எதெல்லாம் ஆயுள் அதிகமாக வாழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆமையை எடுத்துக்கலாம். ஆமை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 200லேருந்து 300 வருஷம் உயிர் வாழும். அதனுடைய மூச்சு ரொம்ப நீளமானதாக இருக்கும், ரொம்ப மெதுவாக தான் மூச்சு விடும். அந்த மாதிரி இது பண்ணும்போது நம்ம மூச்சு காத்தினுடைய அளவு தான் நம்ம வாழ்நாளுடைய நிர்ணயம். வயசாகுது, 60 வயசாகுது, 70 வயசாகுது, இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். இல்லை உடலில் வந்து நோய் வருது, எல்லாத்துக்குமே காரணம் நம்மளை சுற்றி இருக்கிற காற்று தாங்க. நம்மளை சுற்றி இருக்கிற காற்றை நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சு ஆரோக்கியமாக வச்சு நம்ம அந்த காற்றை சுவாசித்து உயிர் வாழ்கிறோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்நாளுடைய தன்மை. அதை ஒட்டி தான் நம்ம மனதும் இயங்கிட்டு இருக்குன்றத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆகாமிய கர்மத்தில் தவம் செய்து கொண்டே இருப்பவர்கள் தங்கள் வாழ்நாளில் தங்கள் கர்மாவை நம்ம செய்யக்கூடிய வினைகளை சிந்தித்து செயலாற்றுவார்கள். நீங்கள் பகவத்கீதையில் கிருஷ்ணரை கூட கேள்விப்பட்டிருக்கலாம். எப்போதும் சிந்தித்து செயலாற்றுங்கள்ன்ற ஒரு சொல்லை வந்து நல்லா அழுத்தமாக சொல்லிகிட்டே இருப்பார். சிந்தித்து செயலாற்றுங்களா, நான் இந்த கர்ம வினையை வந்து செய்கிறேன், இது வந்து தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ அறிவு உணர்ச்சிக்கோ, சரிங்களா? அதாவது தன்னுடைய உடலாக இருக்கலாம், இல்லை மற்றவங்களோட உடலாக இருக்கலாம், இல்லை தன்னுடைய அறிவாக இருக்கலாம், இல்லை மற்றவங்களோட அறிவாக இருக்கலாம். அவங்களுடைய அறிவுக்கோ உணர்ச்சிக்கோ தீமை தருமானால் அது வந்து பாவ செயல். தனக்கோ பிறருக்கோ ஒரு செயல் வந்து துன்பத்தை தரும் தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அப்படின்னா அது வந்து தீய செயல். அதே அந்த தீய செயலால் தான் பாவங்கள் விளைகின்றன, துன்பம் வருது. பாவம்னா என்ன? ஒரு உயிர் வந்து அதை வச்சு துன்பத்தை அனுபவிக்குது. ஐயோ எனக்கு இந்த வலி, உடம்புல வலி வருதே, எனக்கு வேதனை வருதே, எனக்கு நோய் வருதேன்னு சொல்லிட்டு துன்பத்தை அனுபவிக்கும் போது அதன் பெயர் பாவம். இதே தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவுக்கோ உடல் உணர்ச்சிக்கோ இன்பம் தரும் செயல்கள், அதாவது நான் செய்யக்கூடிய அந்த வினையால் மற்ற உயிர்கள் வந்து இன்பத்தை அனுபவிக்குமானால் அது புண்ணியம். இங்கே தான் வந்து வேதாத்ரி மகரிஷி தெளிவாக சொல்கிறார், இதற்கு பெயர்தான் ஒழுக்க நெறி. ஒழுக்கம்னு இதைத்தான் சொல்றார். ஸோ எல்லாரும் ஒழுக்கத்தை டிசிப்ளின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டே இருக்கலாம். பட் ஆனால் டிசிப்ளினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதோ, செயலை வந்து நல்லா பர்ஃபெக்டாக செய்கிறதோ, அதுவும் ஒரு வகையில் நம்மளை நம்ம செல்ஃப் டிசிப்ளினாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் மற்றவங்களுக்கும் அது வந்து துன்பத்தை தருமா இன்பத்தை தருமான்னு சிந்தித்து செயலாற்ற வேண்டும். ஸோ அதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான வாழ்க்கை. ஸோ அப்படின்னும் போது இது நீங்கள் தெளிவாக செய்யும் போது உங்களுடைய இப்போ இந்த பிறவியில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த கர்ம ஆகாமிய கர்மன்ற வினைப்பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நெறிப்படுத்தப்படும், ஒழுங்குபடுத்தப்படும். அந்த ஒழுங்குபடுத்தப்படும் போது என்ன ஆகுது, நம்ம அந்த செயலில் இன்பமான செயல்களை ஆற்றி ஆற்றி நல்ல இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம். இதை பற்றி தெரியல, நான் தவம் செய்யல, என்னால் உடற்பயிற்சி செய்ய முடியல அப்படின்னா மீண்டும் மீண்டும் துன்பத்தை அனுபவித்து நம்ம வாழ்நாளை சுருக்கிக்குவோம். தவத்தை விட தவம் பெரிதா அறநெறி பெரிதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறம் பெரிதா அப்படின்ற கூற்றுக்கு வந்தோம்னா ரெண்டுமே சமம் தான். நீங்கள் அறம் செய்றீங்க அப்படின்னா அறம்னா என்ன? ஏதோ ஒரு துன்பப்படுற உயிருக்கு உங்களால் ஆன உதவியை நன்மையை செய்து அந்த உயிரை வந்து காப்பாத்துறீங்க. அது தானமாகவும் இருக்கலாம், தர்மமாகவும் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிருக்கு அந்த நேரத்தில் துன்பத்தை தவிர்க்கக்கூடிய ஒரு உதவியாக கூட இருக்கலாம். இதற்கு பெயர் அறம், நல்ல செயல்கள். ஸோ இந்த நல்ல செயல்களை செய்யும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய இந்த வாழ்க்கை வந்து இன்னும் தெளிவாகுது. எல்லா உயிர்களும் என் போல் என்னுயிர் போல் எவன் பார்க்கிறானோ அவனே எனக்கு பரிச்சயமாவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துலேயுமே சொல்லப்படுது. ஈவன் குரானில் சொல்லப்படுது, பைபிளில் சொல்லப்படுது, பகவத்கீதையில் சொல்லப்படுது. எல்லா நெறிமுறைகளிலும் எல்லா சமயங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது மெயினாக சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா உயிரும் தன் உயிர் போல் பாருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வாழக்கூடிய இந்த நாளில் நீங்கள் எல்லா உயிரையும் உங்கள் உயிர் போல் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்காவது துன்பம் வருமா? இப்போ நான் செய்யக்கூடிய இந்த செயலால் பிற்காலத்திலேயோ இல்லை இப்போவோ ஒரு துன்பம் நேருமானால் அதை செய்வோமா நம்ம? இந்த யோசனை, இந்த அறியாமை மக்கள்கிட்ட இன்று வந்து அறியாமையும் அலட்சியும் மிகுந்து வருது. சிம்பிளாக எக்ஸாம்பிள் சொல்கிறேங்களேன், வீட்டில் பூஜைக்கு வந்து எல்லாம் படைப்போம், அரிசி பூ பழம் எல்லாமே படைப்போம். படித்து என்னங்க பண்ணும்? சாமி எல்லாம் நீட்டாக இதாகிடுச்சு, மறுபடியும் பூ இதாகிடுச்சு, எல்லாமே ஓகே. நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சின்ன விஷயத்தினால கொண்டு போய் அதை வந்து ஒரு இடத்துல ஒரு செடிக்கோ இதுக்கோ உரமாக வர மாதிரி போடலாம். ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை எட்டு போய் ஆற்றுல போடுறாங்க. ஆறுன்றது என்னங்க? மிகவும் ஒரு புனிதமான ஒரு நதி. அந்த நதியை வச்சு தான் எல்லா உயிரினங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தண்ணி குடிச்சிட்டு அந்த நதியை வந்து பார்த்திங்கன்னா தூய்மையாக வச்சுருக்கும் போது நம்ம அதில் குளிச்சுட்டு, புனித நதின்னு தான் பேர் அதுக்கு. ஆனால் நம்ம அதை குப்பை நதியை மாற்றி கொண்டு போய் நதியில் வந்து பூவை கொட்டுறது, அரிசியை கொட்டுறது, பிளாஸ்டிக் பொருட்களை வந்து போடுறது. எனக்கு என்ன நதியை அது ஓடுற தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும்னு சொல்கிறோம். ஆனால் அந்த தண்ணியை வச்சு எத்தனை உயிரினங்கள் வாழ்ந்துருக்கு. ஏன் ஈவன் நம்மளே அந்த ஆற்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் அறியாமை இல்லையா? ஒரு ஆற்றை, ஒரு தண்ணியை, உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு நீரை அசுத்தப்படுத்துவது நியாயமா? உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிற வீட்டை சுற்றி இதுதான் நடந்துட்டு இருக்கும். ஒரு கழிவு எட்டு போய் ஆற்றுல போடுறோம் அப்படின்னா தண்ணி ஓடுது, அடிச்சுட்டு போயிடுதுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கழிவு எங்கே போய் நிற்கும்? அதில் வாழக்கூடிய உயிரினங்கள், ஜீவராசிகள்லாம் என்ன பாவம் பண்ணுது? மனிதனாக பிறந்த நாம் வந்து பார்த்தீங்கன்னா வினைப்பதிவு குறைக்கிறதுக்காக தான் இந்த பிறவியை எடுத்தோம். வினைப்பயனே ஒரு தேகம் கொண்டாய். அப்பா அம்மா, அதுக்கு முன்னாடி வாழ்ந்த பாட்டனா பாட்டி, அதுக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள்லாம் செஞ்ச வினையினால் தான் நம்ம இன்னைக்கு பிறவியை எடுத்துட்டு இருக்கோம். இதே மாதிரி பிறவி பிறவி எடுத்து எடுத்து எத்தனை துன்பத்தை நீங்க அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. பிறவியே ஒரு துன்பம். ஒரு சின்ன செயல் தான். நான் எடுத்துட்டு போய் ஒரு ஆத்துல வந்து ஒரு கழிவை கொட்டுறேன் அப்படின்னா அது சின்ன செயலாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை ஒட்டி பாதிக்கப்படக்கூடிய ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்கு. இன்னைக்கு அலட்சியமும் அறியாமையும் மிகுந்து வர்றதுனால தான் நம்ம வாழ்நாளில் நிறைய துன்பங்களையும் நோய்களையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இன்னல்களை இந்த சமுதாயம் சந்தித்து வருகிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. இது உங்கள் வாழ்நாளில் நீங்கள், நான் வந்து ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன்லாம் நினைக்க வேண்டாம். பட் ஆனால் இது உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய வாழ்நாளையும் இது நடந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து நம்ம வாழ்நாளில் இதே மாதிரி கண்ணீரோடும் இதே மாதிரி துன்பத்தையும் சந்திச்சுட்டே இருக்கணும் நினச்சிட்டு இப்படியே வாழ்ந்துட்டு போயிடலான்னு மட்டும் தயவு செஞ்சு இது பண்ண வேணாம், நினைக்க வேண்டாம். ஒரு வாழ்நாள், மனிதனுடைய வாழ்நாள் 120 வருஷம் வாழணும். 120 வருஷம் வாழ்ந்தால் தான் அவனுடைய கர்மா, அவன் வாழ்நாளில் சந்தித்த கர்மாவை கழிக்க முடியும். இங்கே நம்ம பாதியை குறைஞ்சிச்சு வாழ்நாள், வெறும் 60 வருஷம் தாங்க வாழ்கிறோம். சின்ன காலம், ரொம்பலாம் வாழ்கிறதில்ல, வெறும் 60 வருஷம் வாழ்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பல்வேறு இன்னல்களை வந்து சந்திச்சுட்டு நம்ம ரொம்ப இது பண்ணோம். ஸோ ஆகாமிய கர்மம் பண்ணால் நல்ல செயலை செய்யணும். தவமும் அறமும் செய்யுங்கள். உங்கள் வாழ்நாளில் மிக மிக சந்தோஷமாக இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அறியாமையிலிருந்து மீண்டு தெளிவு பிறக்க தவம் செய்யுங்கள். அலட்சியத்திலிருந்து விடுபட உங்களுடைய செயல்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். அப்படின்ற இதோட நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து மேலும் மேலும் இன்னும் சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்கள்லாம் பேச போகிறோம். இதோடு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேதியப்பன் கணேசன். வாழ்க வளமுடன்.